Hi hello friend, video பார்க்க போகிறோம் அப்படின்னா இன்றைக்கி நம்ம சேனலில் சாம்பார் தான். இது சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோக்குள்ளே போயிடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே. நான் இன்றைக்கி முருங்கைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு மூணையும் போட்டு நான் சாம்பார் வைக்க போகிறேன்.
போயிடலாம்.
நீங்கள் எந்த காய் வேணாலும் போட்டுக்கலாம்.
ஒரு சின்ன ட்ரிக்.
சொல்கிறேன் என்னென்னா, நீங்கள் கத்திரிக்காய் வந்து வெட்டின உடனே சாம்பார் வச்சிடணும்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படிலாம் இல்லை. நீங்கள் வெட்டி எவ்வளோ நேரம் ஆனாலும் பரவாயில்ல, அதை தண்ணியில் போட்டு கவுத்தி போட்டுருங்க, கருப்படிக்காது. 150 கிராம் துவரம்பருப்பை நல்லா அரை மணி நேரம் ஊற வச்சு நல்லா வாஷ் பண்ணி துவரம்பருப்பு முங்குற அளவுக்கு நான் தண்ணி ஊற்றி வச்சிருக்கேன்.
150.
அப்படியே ஒரு 5-6 பல் பூண்டை நல்லா தோல் சீவி கழுவி நச்சு. இதில் வந்துட்டு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டிருக்கேன். கொஞ்சம் கலராகவும் இருக்கும், வாசமாகவும் இருக்கும். அதுக்காக பாருங்கள், நான் வந்துட்டு பருப்பை வந்து வேக வச்சிருக்கேன்.
இங்க தான்
கரெக்டாக பருப்பு வந்து 4 விசில் வந்ததும் ஆஃப் பண்ணிடுங்க. விசில் சவுண்டெல்லாம் அடங்கினதும் நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம்.
ஃபஸ்ட்டு
ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் கடுகு. அடுத்து வந்துட்டு நல்ல பெரிய பழுத்த பழம் தக்காளி நான் 2 எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கேன். அடுத்து வந்துட்டு மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரே ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன். 3 பச்சை மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை, அதுக்கப்புறமா ஒரு கொத்து மல்லி இலை. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேனில் 2 ஸ்பூன், இந்த கரண்டிக்கு 2 கரண்டி ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் லைட் ஹீட் ஆனதும் நம்ம எடுத்து வச்சிருந்த கடுகு சீரகத்தை சேர்த்தலாம். இங்கே பாருங்கள், ரெண்டு நல்லா பொரிஞ்சிருச்சு இல்லையா? இப்போ கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, இதை இப்போ கலந்துடலாம். நல்லா நல்லா இப்படி வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் இந்த கலர் அளவில் சேஞ்ச் ஆனதும் நம்ம தக்காளி சேர்த்தலாம். கூடவே பச்சை மிளகாவையும் சேர்த்தலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. தக்காளி வேகிறதுக்கு ஒரு ஸ்பூன் உப்பு போட்டு தக்காளி கொஞ்சம் பிசு பிசு ஆகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. எங்கே பாருங்க, தக்காளி வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ காய் சேர்த்துட்டு காட்டுறேன். காய் சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா மசாலா வந்து நம்ம சேர்த்துடலாம். இங்கே பாருங்க, நான் வந்து மசாலா என்ன சேர்த்துருக்கேன் அப்படின்னா வந்துட்டு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், 3 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் மிளகாய் தூள், 1 ஸ்பூன் சாம்பார் தூள், 1 ஸ்பூன் உப்பு. உப்பு வந்து தக்காளி வேகிறதுக்கு சேர்த்தோம் இல்லையா? இப்போ ஒரு ஸ்பூன் இந்த காயில் வந்து உப்பு சேர்றதுக்காக நான் சேர்த்துருக்கேன். அப்படியே ஒரு நிமிஷம் கிளறி விட்டுட்டு அப்படியே விட்டுருங்க. ஒரு நிமிஷம் கழிச்சு நம்ம வந்து பருப்பு சேர்த்துடலாம். எதனாலன்னா பச்சை வாசனை வந்து போயிடும். மசாலாவில் உள்ள பச்சை வாசனை. ஓப்பன் பண்ணிட்டேன்.
பாருங்க.
எவ்வளோ அழகாக பூ மாதிரி வந்திருக்கு பார்த்தீங்களா? தண்ணி கரெக்டான அளவில் ஊற்றுனீங்க அப்படின்னா தண்ணி ரொம்ப சேராது. பருப்பு நல்லா பூ மாதிரி வெந்து வந்துடும். இப்போ இதை மசிச்சுட்டு அதோட சேர்த்துடலாம். பருப்பு வந்து ரொம்ப பிசு பிசுன்னு ஆகுற வரைக்கும் நீங்கள் மசிச்சிடக்கூடாது.
இங்க பாருங்க,
இப்படி பரப்பரன்னு லைட்டாக இருக்கணும். அப்போ தான் சாம்பார் வந்து டேஸ்ட்.
இங்க இப்போ
பாருங்கள், பருப்பை வந்து இந்த காய்கறியோட சேர்த்து இதை ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். கலந்தாச்சு இல்லையா? இப்போ வந்து தண்ணி சேர்த்து இங்கே பாருங்கள், தண்ணி சேர்த்துருக்கேன்.
தரலாம்.
பருப்புக்கு வந்துட்டு நல்லா காய்கறி எல்லாமே முங்குற அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணியெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு லைட்டாக ஒரு சின்ன துண்டு புளியை இதில் அப்படியே வாஷ் பண்ணிட்டு போட்டுடலாம். ஏன்னா அந்த புளிப்பெல்லாம் நல்லா இறங்கி நல்லாயிருக்கும். கரைக்க வேண்டிய அவசியம்லாம் இல்லை. இங்கே பாருங்கள், இந்த அளவில் புளியை நல்லா வாஷ் பண்ணிட்டு அப்படியே போட்டுருங்க.
இங்க பாருங்க,
ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து மூடி போட்டு வேக வச்சுட்ருக்கேன். இது நல்லா தலை தலைன்னு கொதிக்கும் போது ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
இங்க பாருங்க,
நல்லா தலை தலைன்னு கொதிக்குது இல்லையா? இந்த காய் வந்து நல்லா வேகணும். வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா காட்டுறேன். உப்பு வந்து உங்களுக்கு பத்தாமல் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் உப்பு காரெல்லாம் பார்த்துட்டு சேர்த்துக்கலாம்.
இங்க
பாருங்கள், லாஸ்ட் டைமில் வந்துட்டு மல்லி இலையை வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு ஆஃப் பண்ணிடலாம்.
இங்கே பாருங்கள்.
நான் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். சாம்பாருமே ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து ஒரு பவுலுக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டு காட்டுறோம் பாருங்க. பார்த்தீங்களா, சாம்பார் சுட சுட சூப்பர் டேஸ்ட்டில் ரெடி ஆயிடுச்சு. செம்மையாக இருக்கும், டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் நிறைய பேர் லைக் பண்ணாமலேயே நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க. தயவு செஞ்சு லைக்கை போட்டு விடுங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விட்டுருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.